காட்சிகள் கடவுளை உருவாக்குவது இல்லை. காட்சிகள் கடவுளை உருவாக்குவதில்லை. கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமான உறவுகளே, திருப்பலியின் ஆரம்பத்திலே பங்கு தந்தை சொன்னது போல பல்வேறு விதமான சிறப்புகளை கொண்ட நாளாக, பெருவிழாவாக இன்றைய நாள் நமக்கு அமைகின்றது. அன்னையாம் திரு அவைக்கு இது திருக்காட்சி பெருவிழா. உலகின் பல்வேறு இடங்களிலே இன்றைய நாளிலும் ஜூபிலி ஆண்டினுடைய புனித கதவுகள் திறக்கப்படுகின்றன. மன்னிப்பு இந்த ஜூபிலி ஆண்டு முழுவதும் கிடைக்க வேண்டும் என்கின்ற நிகழ்வுகள் இன்று ஆரம்பமாகின்றன. நம் மண்ணிற்கும் இக்கிராமத்திற்கும் இது நம்முடைய பாரம்பரியத்தினுடைய பெருவிழா. பேசாலை என்கின்ற பெயர் கொள்வதற்கு முன்பு மூவிராசாக்கள் பட்டினம் என்று சொல்லி அழைக்கப்பட்ட அந்த பெயருக்கு பின்னால் இருக்கின்ற காரணமும் காரணத்தினுடைய திருவிழாவாகவும் இன்றைய நாள் நமக்கு அமைகின்ற வேளையிலே அன்னை மரியாளை மையமாக கொண்ட வரலாறாக இந்த மண் மாற்றமடைந்த பெருவிழாவை அன்னை மரியினுடைய மாலை இடம்பெற இருக்கின்ற திருச்சிறுவ பவனியும் அதனை ஒட்டிய நிகழ்வுகளும் குழந்தை இயேசுவினுடைய ஆசீர்வாதம் பெற்ற மண் இந்த மண் என்பதை இன்றைய நாளிலே நிகழ இருக்கின்ற குழந்தை இயேசுவை குறித்த நிகழ்வுகளும் சுட்டி காட்டுகின்ற வேளையிலே இந்த நிகழ்வுகளுக்கு அப்பால் இன்றைய நாள், இன்றைய நாளினுடைய நற்செய்தி, இன்றைய நாளினுடைய பொருள் நமக்கு எதை சொல்ல விளைகிறது என்பதை நற்செய்தியினுடைய வெளிச்சத்திலே உற்று நோக்குவோம். படைப்பினுடைய தொடக்கத்திலிருந்து கடவுளை தேடுகின்ற மனிதர்களும் உண்டு, கடவுளை மறுத்த மனிதர்களும் உண்டு. கடவுள் மறுப்பு கொள்கை தன்னுடைய வரலாற்றிலே இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலே இன்னும் ஒரு பரிமாணத்துக்குள்ளே செல்கிறது. அதனுடைய வித்தியாசமான போக்கு ஆபத்தானது. இதை ஆங்கிலத்திலே நியூ ஏத்திசம் என்று சொல்லி அழைப்பார்கள். ஏத்திசம் என்று சொல்லி சொன்னால் இறை மறுப்பு கொள்கை, கடவுள் இல்லை என்று சொல்லுகின்ற வாதம்.
நியூ ஏத்திசம் என்று சொல்லி சொன்னால் புதிய இறை மறுப்பு கொள்கை என்பது கடவுள் இல்லை என்று சொல்லி வாதிடுவது மாத்திரமல்ல, கடவுள் இருக்கிறார் என்று சொல்லுகிறவர்கள் முட்டாள்கள் என்று சொல்லுகின்ற ஒரு வாதம். இந்த வாதத்தினுடைய சவால்களுக்கு மத்தியில்தான் நம்முடைய இளைஞர் யுவதிகளும் நம்முடைய மாணவ செல்வங்களும் வளர்ந்து வருகிறார்கள். இவர்களினுடைய கலாச்சார சூழலுக்கு மத்தியிலே நம்முடைய பெருவிழாவினுடைய அர்த்தம் என்ன? இன்றைய நற்செய்தியிலே மூவிராசாக்களினுடைய நிகழ்வு மிக அழகாக நான்கு நற்செய்திகளுக்கு மத்தியிலே மத்தேயு நற்செய்தியில் மாத்திரம்தான் இடம்பெறுகிறது. ஏரோது அரசன் காலத்தில் என்று வரலாற்றை கோடிடு காட்டி ஞானிகள் எருசலேமுக்கு கிழக்கிலிருந்து வந்ததாக நற்செய்தியாளர் பதிவு செய்கிறார். இவர்கள் ஞானிகளா அரசர்களா என்கின்ற ஒரு விவாதமும் உண்டு. இவர்கள் அரசர்களாக இருந்திருக்காவிட்டால் ஏரோது அரசன் இவர்களோடு அமர்ந்து பேசியிருக்க மாட்டான். இவர்கள் அரசர்களாக இல்லை என்று சொல்லி இருந்தால் இவர்கள் கொண்டு வந்த அந்த செய்தி விவாதத்தினுடைய செய்தியாக மாற்றமடைந்திருக்காது. இவர்கள் அரசர்கள் இல்லை என்று சொல்லி சொன்னால் இவர்களால் பொன்னும் தூபமும் வெள்ளை போலமும் காணிக்கையாக ஒப்பு கொடுத்திருக்க முடியாது. இந்த காணிக்கை பொருள்கள் இயேசு பிறந்த காலத்திலே அரசர்களால் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கக்கூடிய பொருட்களாக இருந்ததால் இவர்கள் அரசர்கள் என்று சொல்லி ஆங்காங்கே பதிவு செய்யப்படுகிறார்கள். அப்படி என்று சொல்லி சொன்னால் ஏன் திருவிவிலியம் இவர்களை ஞானிகள் என்று சொல்லி அடையாளப்படுத்துகிறது? இவர்கள் வெறுமனே அதிகாரத்தை மட்டும் கொண்ட அரசர்களாக இருந்திருந்தால் இவர்கள் விண்மீனை கண்டு இந்த விண்மீன் கடவுளை குறிக்கின்றது என்பதை அல்லது இறைவனினுடைய பிறப்பை குறிக்கிறது என்கின்ற அறிவை பெற்றிருக்க மாட்டார்கள். விண்மீனை கண்டு இந்த விண்மீன் இறைவனினுடைய பிறப்பை குறித்து நிற்கின்றது என்கின்ற அந்த தேடல் பயணத்தை தொடர்ந்து தோன்றிய விண்மீனை பின்பற்றி மறைந்த பொழுதும் தங்களுடைய தேடலை அவர்கள் நேர்த்தியாக தொடர்ந்து மீண்டுமாக தோன்றிய விண்மீனினுடைய ஆசீர்வாதத்தால் குழந்தையை கண்டு கடவுளை போற்றினார்கள். இங்குதான் இந்த அரசர்களுக்கும் ஏரோது அரசனுக்கும் வித்தியாசம் காணப்படுகிறது.
ஏரோது ஆட்சியையும் அதிகாரத்தையும் நேசித்த மன்னன். தன்னுடைய அதிகாரத்தையும் ஆட்சியையும் தக்க வைக்க பிறந்தது கடவுளாக இருந்தாலும் கூட பிறந்தது கடவுளாக இருந்தாலும் கூட அவரை அழிப்பேன் என்கின்ற மனிதத்தினுடைய கங்கணமும் அடாவடித்தனமான மனமும் பேராசையினுடைய திரு அடையாளமுமாக இந்த ஏரோது தன்னை வரலாற்றில் பதிவு செய்கிறான். ஆனால் இந்த ஞானிகள் தூர இடத்தை சேர்ந்தவர்கள், அதிகாரத்தை தாண்டி அறிவை தேட முற்பட்டவர்கள், அறிவுக்குள்ளே ஆன்மீகத்தை உள்வாங்கிக் கொண்டவர்கள். இந்த ஆன்மீகத்தால் குழந்தையிலே கடவுளை கண்டு வணங்கினார்கள். எட்டாம் நூற்றாண்டில் தான் இந்த பெருவிழா உத்தியோகபூர்வமாக பதிவு செய்யப்பட்ட திருவிழாவாக வரலாறாக மாறுகிறது. ஆனால் எட்டாம் நூற்றாண்டிற்கு முன்பதே இந்த திருவிழா கொண்டாடப்பட்டது அல்லது நடைமுறையில் இருந்தது. தோமையாரினுடைய திருவிவிலியத்திற்கு அப்பாற்பட்ட வெளிப்பாட்டினுடைய நூலிலே அவர் இந்த நிகழ்வை பதிவு செய்கிறார். அரமேக்கினுடைய பாரம்பரியத்தின்படி இந்த மூன்று ஞானிகளும் அரபிக்கிலிருந்து வந்த பல்தசாராகவும், பெர்சியாவில் இருந்து வந்த மெலிச்சோராகவும், இந்தியாவிலிருந்து வந்த கஸ்பாராகவும் அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். ஆதலால் தான் இந்த வரலாறு இவர்களுடைய பெயரையும் இவர்கள் அரபிக், பெர்சிய, இந்திய பாரம்பரியத்திலிருந்து, கீழத்தையத்திலிருந்து இந்த விண்மீனினுடைய வழிநடத்தலால் இறைவனினுடைய பிறப்பை தேடியவர்களாக பதிவு பெறுகிறார்கள். பிரியமானவர்களே, வரலாற்றிலே இயேசுவினுடைய பிறப்பு விழா, நத்தார் விழா பெருமை பெறுவதற்கு முன்பு வரலாற்றிலே இயேசுவினுடைய நத்தார் பெருவிழா பெருமை பெறுவதற்கு முன்பு சிறப்பான திருவிழாவாக கொண்டாடப்பட்டது இந்த திருக்காட்சி பெருவிழா தான். இந்த திருக்காட்சி பெருவிழா மூன்று விதமான நிகழ்வுகளை தன்னகத்தை கொண்ட திருவிழாவாக அமைந்திருந்தது. ஒன்று, இந்த ஞானிகள் எருசலேம் தேடிச் சென்று குழந்தையை கண்டு அந்த காட்சியிலே கடவுளை அனுபவித்த நிகழ்வு. அதைத்தான் நாங்கள் இன்றைய நாளிலே கொண்டாடுகிறோம். இதோடு சேர்த்து இயேசு செய்த முதல் புதுமை, கானாவூரிலே தண்ணீரை ரசமாக்கிய புதுமையிலே இயேசு தன்னுடைய இறை இயல்பை வெளிப்படுத்திய நிகழ்வையும், அத்தோடு இயேசுவினுடைய திருமுழுக்கின் பொழுது இவரே என்னுடைய அன்பார்ந்த மைந்தர், இவரிலே நான் பூரிப்படைகிறேன் என்று சொல்லி வானில் இருந்து ஒலித்த அந்த குரல் ஆண்டவரை வெளிப்படுத்தியதையும் சேர்த்துதான் இந்த திருவிழா முப்பெரும் விழாவாக கொண்டாடப்பட்டது. ஆனால் காலங்களினுடைய ஓட்டத்திலே இந்த மூன்று நிகழ்வும் தன்னகத்தே தனக்கே உரிய தனித்துவமான மகத்துவத்தையும் சிறப்பையும் அர்த்தத்தையும் கொண்டிருந்தபடியினால் இவை பிரிக்கப்பட்டு வெவ்வேறு விழாக்களாக வடிவமைக்கப்பட்டு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வரலாற்றில் தான் இன்றைய நாளிலே நாங்கள் திருக்காட்சி பெருவிழாவை கொண்டாடுகிறோம். கீழத்தைய மெய்யியலிலே மெய்யியலுக்கு வரைவிலக்கணம் சொல்லுகின்ற வார்த்தை தர்ஷன, தரிசனம் என்று சொல்லி தமிழிலே பொருள். தரிசனம் என்றால் அதிசயத்தை வெளிப்படுத்துகின்ற ஒன்று அல்ல, சாதாரணத்துக்குள்ளே அசாதாரணத்தை காணக்கூடிய மறைபொருள். இன்றைய இரண்டாம் வாசகத்திலே தூய பவுலடிகளார் மிக தெளிவாக இதை சொல்லுகிறார். அந்த மறைபொருள் எனக்கு இறை வெளிப்பாட்டின் வழியாகவே தெரியப்படுத்தப்பட்டது. அந்த மறைபொருள் எனக்கு இறை வெளிப்பாட்டின் வழியாகவே தெரியப்படுத்தப்பட்டது. தற்காலத்திலே சில மனிதர்களினுடைய எண்ணம் என்னவென்று சொல்லி சொன்னால், ஒருவர் கடவுள் இல்லை என்று சொல்லுவதுதான் அறிவு என்று எண்ணுகிறார்கள். நான் கடவுள் இல்லை என்று சொல்லி சொன்னால் இந்த மண்ணிலே நான் அறிவாளி, நான் விஞ்ஞானி, நான் இயற்பியலினுடைய தத்துவ ஞானி என்கின்ற எண்ணம் ஆபத்தானது. ஆதலால் தான் திருத்தந்தை பிரான்சிஸ் எழுதிய கௌதேத்தே லௌது தாத்தே என்கின்ற திருமடலிலே ஆன்மீகத்தினுடைய பகைவன் இரண்டு என்று சொல்லுகிறார். ஆன்மீகத்தினுடைய பகைவன் இரண்டு: கடவுளை அகற்றும் அறிவு, பணிவை அகற்றும் மனது. பணிவில்லாத மனதில் கடவுள் குடியிருக்க முடியாது, ஆன்மீகத்தினுடைய தேடல் தொடங்க முடியாது. கடவுளை அகற்றும் அறிவும் கடவுளை சொந்தமாக்க முடியாது. ஏரோதினுடைய எண்ணத்தில் கடவுள் இருந்தாலும் அவன் அவரை கடவுளாக ஏற்க விரும்பவில்லை, கடவுளையும் அழிக்கும் எண்ணத்தை கொண்டிருந்தான். ஆனால் ஞானிகளினுடைய எண்ணத்திலே விண்மீனை பார்த்த பொழுது அவர்கள் விண்மீனை காணவில்லை, மாறாக இந்த விண்மீன் குறித்து நிற்கின்ற இறை மகனினுடைய பிறப்பை கண்டார்கள். தரிசனம். ஆதலால் தான் இவர்கள் தேடி வந்த பொழுது அந்த மாட்டு தொழுவத்திலே மரியினுடைய மடியிலே குழந்தையை தான் கண்டார்கள். யார் இந்த குழந்தை? பிரியமானவர்களே, ஏழ்மையினுடைய பெற்றோரின் பிரசன்னத்திலே இருந்த ஏழை குழந்தை. இந்த ஏழை குழந்தையை உற்று நோக்கிய பொழுது இவர்களுடைய பார்வையிலே அங்கு தெரிந்தது ஏழ்மையினுடைய குழந்தை அல்ல, ஏழ்மையாக பிறந்திருக்கும் குழந்தை வடிவில் காணப்பட்ட கடவுள். இங்குதான் விசுவாசம் நமக்கு அர்த்தம் கொடுக்கிறது. இந்த ஞானிகள் முட்டாள்கள் அல்ல. வரலாற்றிலே நமக்கு கடவுளை போதித்தவர்களும் கடவுளை படிப்பித்தவர்களும் கடவுளினுடைய அனுபவத்தை கற்றுக் கொடுத்தவர்களும் திருச்சபையினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடங்களை கடந்த பாரம்பரியமும் மூட நம்பிக்கைகளினுடைய கூட்டு தொகுதி அல்ல. இது நமக்கு ஆற அமர இருந்து ஆய்வுக்கு உட்படுத்தி விசுவாசத்தினுடைய அறிவினுடைய பின்புலங்களையும் நமக்கு போதித்து தந்திருக்கின்ற பாரம்பரியத்தினுடைய அனுபவத்தினுடைய வெளிப்பாடு. ஆதலால் ஆங்காங்கே கூச்சலிடுகின்ற கடவுள் மறுப்பு கொள்கையின் பின்னால் பயணிக்காதீர்கள். அதைத்தான் அறிவென்று சொல்லுகிறவர்களினுடைய அறிவை அறிவென்று சொல்லி நம்பாதீர்கள். யார் அறிவாளி? தன்னை யார் அறிவாளி என்று சொல்லி கூறவில்லையோ அவர் அறிவாளி. அறிவு தனக்கு மட்டுமே சொந்தம் என்று சொல்லி எண்ணுகிறவர் ஒரு பொழுதும் அறிவாளியாக இருக்க முடியாது. அறிவை வரைவிலக்கணப்படுத்துகிற பொழுது சொல்லுவார்கள், அறியாமையை அறிந்து கொள்வதுதான் அறிவினுடைய தொடக்கம். யார் ஒருவர் எனக்கு தெரியாது என்று சொல்லி சொல்லுகிறாரோ அவருக்கு தான் முதலாவதாக தெரியாது என்கின்ற விடயம் தெரிந்திருக்கிறது. எவர் ஒருவர் எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லுகிறாரோ அவர் தன்னுடைய வாழ்வில் இன்னும் தெரியாத பக்கங்களை கூட தனக்கு தெரியாது என்று சொல்லி அறியாமல் இருக்கிறார். அறிவு என்பது தன் தெரியாமையிலே கடவுள் இன்னும் எனக்கு எதை தெரியப்படுத்துகிறார் என்கின்ற மறைபொருளை சார்ந்ததாக இருக்கும். இன்றைய முன்னுரையிலே அவதானித்தேன். இன்றைய திருவிழாவுக்கு பங்கு சமூகமாக நீங்கள் கொடுத்த தலைப்பு இயேசுவை தேடுவோம். இயேசுவை தேடுவோம். பிரியமானவர்களே, இதுதான் இந்த மண்ணினுடைய மையப்பகுதியான ஆன்மீகமாக இருக்க வேண்டும்.
ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் மறைபொருள் உண்டு. ஒவ்வொரு பிறப்புக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. என் பிறப்பின் மறைபொருளை கடவுள் எனக்கு வெளிப்படுத்த சித்தம் கொள்வார். ஆனால் இந்த கடவுள் வெளிப்படுத்த சித்தம் கொள்ளுகின்ற அவருடைய விருப்பத்தை தேடக்கூடிய பக்குவம், தேடக்கூடிய தேடலின் மீது கொள்ளுகின்ற தாகம், கடவுள் இந்த ஆன்மீக அழைத்தலை எனக்கு கொடுத்திருக்கிறாரா? நான் என்னுடைய பிறப்பால் இந்த உலகத்திலே விட்டு செல்ல இருக்கின்ற தடம் என்ன? இந்த தடத்திலே கடவுளை நான் எவ்வாறு பிரதிபலிக்கப் போகிறேன்? என்னுடைய வாழ்வு கடவுளை தேடுவதாக மாத்திரமல்ல, கடவுளை கண்டதாகவும், கடவுளை காட்சிப்படுத்தியதாகவும், கடவுளை அறிக்கையிட்டதாகவும், கடவுளிடத்திலே மற்றவரை அழைத்து வந்ததாகவும் இருக்கும் என்று சொல்லி சொன்னால் அங்குதான் இந்த தேடல் முழுமை பெறுகிறது. அறிவு கடவுள் இருக்கிறார் என்று சொல்வதாலும் அறிவு கடவுள் இல்லை என்று சொல்லுவதாலும் அறிவாகுவது கிடையாது. உன்னுடைய அறிவை உன் வாழ்வுக்கும் மற்றவர் வாழ்வுக்கும் நீ பயனுள்ளதாக மாற்றுகிறாயா? விதண்டா வாதங்களினுடைய அறிவுகளுக்கு பின்னால் விஞ்ஞானம் மட்டும்தான் என்கின்ற ஒற்றை பொருள் நிகழ்வுகளுக்கு பின்னால் பயணிக்காதீர்கள். தூய அக்வைனஸ் மிக அழகாக சொல்லுவார், A man with one book is always dangerous. ஒரே ஒரு புத்தகத்தை மாத்திரம் வாசிக்கின்ற மனிதன் இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஆபத்தானவன். ஏனென்றால் அவனுடைய அறிவினுடைய அனைத்துமே அந்த ஒரு புத்தகம்தான். இந்த உலகம் விசாலமானது. இந்த சூரியன் தன்னுடைய இயல்பில், இந்த பூமி தன்னுடைய இயல்பில், தன்னுடைய அசைவில், தன்னுடைய கோணத்தில் சற்றே தடுமாறும் என்றாலும் கூட இந்த மண்ணில் உயிர்கள் இருக்க முடியாது. அப்படி என்று சொல்லி சொன்னால் இந்த இயல்பும் இயக்கமும் இயற்கைக்கு மட்டுமே சொந்தமானதா? நிச்சயம் கிடையாது. இந்த இயற்கை படைத்தவருக்கு சொந்தமானது. பல தடவைகளிலே காட்சிகளிலே குழந்தை மட்டும்தான் தெரியும். அந்த குழந்தைக்குள்ளே இருக்கின்ற அற்புதத்தை நீ கண்டால் நீ ஞானியாவாய். உன் சாதாரணமான பார்வையில் இருந்து உன் வாழ்வு விசுவாச பார்வையாக மாற்றம் அடைந்தால் நீ ஆன்மீகத்தினுடைய பிள்ளையாவாய்.
அதை சொந்தமாக்கி கொண்டு மற்றவர்களுக்கு நீ அறிவித்தால் உனக்கு எது தெரியாது என்பதை தெரிந்து கொள்ளுகின்ற அறிவாளியாவாய். நம் தேடல் அறிவை, விஞ்ஞானத்தை, மெஞ்ஞானத்தை, சமயங்கள் போதிக்கின்ற உண்மை கருத்துக்களை சுமந்ததாக நம் வாழ்வு பயனுள்ளதாக அமைவோம். வெறுமனே காட்சிகளை காண்பதால் மாத்திரம் கத்தோலிக்க விசுவாசம் உருவாக்கப்படவில்லை. கத்தோலிக்க விசுவாசத்திலே காட்சிகளும் அர்த்தம் பெறுகின்றன. ஆண்டவரை காண்பதோடு அவருக்கு சாட்சியம் பகர்கின்ற சீடர்களாக இம்மண்ணிலே பாரம்பரியங்களை மாத்திரம் அல்ல, பாரம்பரியங்களுக்கு பின்னால் இருக்கின்ற வாழ்க்கை விசுவாசத்தையும் வெளிப்படுத்துகின்ற மனிதர்களாக வாழ்வோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.